Praise the Lord. தானியேல் 9ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். மிகவும் பிரியமாய் இருக்கும் பொழுது நம்முடைய விண்ணப்பங்களுக்கு ஆண்டவர் சீக்கிரமே பதிலை கட்டளையிடுகிறார். வசனத்தின்படி பார்க்கும் பொழுது வேண்டிக் கொள்வதற்கு முன்னதாகவே, தேவ சமூகத்திற்கு போய் முழங்கால் படியிட்டு வாயை திறப்பதற்கு முன்னதாகவே நாம் என்ன ஜெபிக்க வருகிறோம் என்று சொல்லி அறிந்து அவர் அதற்கான பதிலை பரத்திலிருந்து கட்டளையிடுகிறாராம். யாருக்கு? அவருக்கு பிரியமாய் நடக்கிறவர்களுக்கு. பிரியமானவர்களே, எத்தனையோ எத்தனையோ விண்ணப்பங்களுக்கு வருட கணக்கிலே ஜெபித்து கொண்டிருக்கிறோம், மாத கணக்கிலே ஜெபித்து கொண்டிருக்கிறோம், காத்திருக்கிறோம். இருதயம் துவண்டு போகிறது, மனம் தளர்ந்து போகிறது. காரணம் என்ன தெரியுமா? இந்த வசனத்தின்படி பார்க்கும் பொழுது அவருடைய பிரியம் நம் மீது திரும்பவில்லை, அது தடையாயிருக்கிறது, பதில் தடையாயிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. கர்த்தருக்கு பிரியமானது எவையெல்லாம்? வேதம் வாசிப்பது, ஜெபிப்பது, ஊழியம் செய்வது, சபையில எல்லா காரியங்களிலும் ஈடுபடுவது 100% உண்மைதான் பிரியமானவர்களே. இன்னும் அநேக காரியங்கள் அவருக்கு பிரியமானவைகளாய் இருக்கிறது. அவைகளை செய்யும் பொழுது அவர் நம்மீது பிரியப்படுகிறார் என்று வேதத்தின் மூலமாய் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. அதுல ஒரு 3 காரியத்தை மட்டும் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி சொல்ல விரும்புறேன். விசுவாசம் இல்லாமல் ஒருவனும் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். எப்பேற்பட்ட வேதனை, எப்பேற்பட்ட நஷ்டம், எப்பேற்பட்ட கஷ்டம், எப்பேற்பட்ட தோல்வி, எப்பேற்பட்ட வேதனை, பள்ளத்தாக்கில நடக்கிற ஒரு அனுபவமாய் இருந்தாலும் கூட அந்த சூழ்நிலையிலையும் நான் நம்பி இருக்கிற என் ஆண்டவராகிய கர்த்தர் அவர் என்னை விடுவிப்பார், அவர் என்னை மீட்டு தூக்கி எடுப்பார் என்கிற உறுதியான விசுவாசம் இருக்கும் பொழுது தேவனாகிய கர்த்தருடைய பிரியம் நம் மீது திரும்புகிறது. பிரியமானவர்களே, யோபு சொல்லுகிறான், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாய் இருப்பேன். எப்பேற்பட்ட விசுவாசம் பாருங்க, எப்பேற்பட்ட ஜெபம் பாருங்க. அதனாலதான் 2 மடங்கு ஆசீர்வாதத்தை யோபு சுதந்திரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாவதாக கொலோசெயர் 1:10 நாம் பார்க்கும் பொழுது, சகலவித நற்கிரியைகளாகிய கனிகளை தந்து தேவனை அறிகிற அறிவில விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுகிறவர்கள் மீது அவர் பிரியமாயிருக்கிறார்.
சகலவிதமான நற்கிரியைகளாகிய கனிகள். நமக்கு தீமை செய்கிறவர்களுக்கு கூட நாம் நன்மை செய்கிறவர்களாய் காணப்படும் பொழுது, அவர்களுக்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாய் இருக்கும் பொழுது, தேவனை அறிகிற அறிவிலை விருத்தி அடைகிறவர்களாய் இருக்கும் பொழுது, அதாவது இன்னும் நான் ஜெபத்துல எப்படியெல்லாம் வளரணும், இன்னும் நான் எப்படியெல்லாம் ஊழியம் செய்ய வேணும், இன்னும் எப்படியெல்லாம் ஆண்டவரிடத்துல நான் அன்பு கூற வேண்டும், இன்னும் எப்படியெல்லாம் அவரை நான் நெருங்கி கிட்டி சேர வேண்டும் என்பதை ஆராய்ந்து அப்பேற்பட்ட ஏக்கமும் தாகமும் கொண்டு ஆண்டவரை அறிகிற அறிவில விருத்தி அடையும் பொழுது அவருக்கு பாத்திரமாய் நடந்து கொள்ளுகிறோம். அப்பொழுது அவருடைய பிரியம் நம் மீது திரும்புகிறது. பிரியமானவர்களே, பாவத்தை அறிகிற அறிவு நமக்கு வேணாம். ஆண்டவரை அறிகிற அறிவு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் விருத்தி அடைய வேண்டும். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நம்முடைய விண்ணப்பங்களுக்கு சீக்கிரமே பதிலை அவர் கட்டளையிடுகிறார். மூன்றாவதாக நாம் பார்க்கும் பொழுது, உண்மையாய் நடக்கிறவர்கள் மீது தேவன் பிரியமாய் இருக்கிறார். நீதிமொழிகள் 12:22. உண்மையாய் உத்தமமாய் எப்பேற்பட்ட தலை போற விஷயமாய் இருந்தாலும் சரி, நம்முடைய பெயர் கெட்டு போகிற விஷயமாய் இருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலையிலேயும் உண்மையாய் இருக்க வேண்டும், நேர்மையாய் இருக்க வேண்டும், உத்தமமாய் நடக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நாம் நம்மை யோசித்து பார்க்கலாமா? வேத வசனத்தின்படி நாம் எவை எவைகளில அவருக்கு பிரியமானவைகளை செய்கிறோம், அவருடைய பிரியம் நம்மீது இருக்கிறது என்பதை ஆராய்ந்து பார்த்து நம்மை நாம் மாற்றிக்கொள்ளுவோம். கர்த்தர் நாம் செபிக்கிற விண்ணப்பத்திற்கு அவர் உடனடியாக பரத்திலிருந்து கட்டளையிடுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே நாம் ஒவ்வொருவரையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். ஆமென்.